அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தினப்பலன்களை அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். மே மாதம் ஒன்பதாம் நாள் அன்றைய நாளுக்கான ராசி பலன்களை வீடியோவாக வழங்கியிருந்தேன். மறுநாள் மே மாதம் பத்தாம் நாள் முதல் நேற்றைய தினம் வரை என் உடல் சுகவீனம், குடும்பச் சூழல் காரணமாக ராசி பலனுக்கான எந்த ஒரு வீடியோவும் வெளியிடவில்லை என்பதை அன்பர்களுக்கு அறியத் தருகிறேன். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் இன்று முதல் மீண்டும் அனுதினமும் அன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தினப்பலன்களை அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம்போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெறும். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் நீதிநெறி விளக்கத்தில் குமரகுருபர சுவாமிகள் அருளிய ஒப்பற்ற பாடல் நீரிற் குமிழி இளமை நிறை செல்வம் நீரிற் சுருட்டு நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காள் என்னே வழுத்தாதது எம்பிரான் மன்று. பொருளுரை: எம் மக்களே, நம்முடைய பலமிக்க வளம்பொருந்திய இளமை காலம் நீரில் தோன்றி மறையும் குமிழுக்கு ஒப்பாகும். நாம் உழைத்தும் பிற வழியிலும் பக்குவமாய் சேர்க்கும் பெரும் செல்வமோ நீரில் சுருட்டி அள்ளி வீசும் அலைகளுக்கு ஒப்பாகும். மேலும் நம்முடன் இறுதி வரை உறுதியாய் விடாது பயணிக்கும் நம் உடம்போ நீரின் மேல் எழுதும் எழுத்துக்கு ஒப்பாகும். இதனை உணராமலும் மன்றில் நின்றாடும் கூத்தனின் திருவடிகளில் தஞ்சம் புகுந்து வாழ்த்தி வணங்காமலும் இருப்பது ஏனோ என குமரகுருபர சுவாமிகள் உடல், இளமை, செல்வம் இவற்றின் நிலையாமையை எடுத்துச் சொல்லி நிலைத்த பொருளான இறைவன் மீது பற்று கொண்டு உய்வடைய நமக்கு வழிகாட்டுகிறார். இனி இன்றைய நாளுக்குரிய கிரக நிலையை பற்றி ஆராய்வோம்.
இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நான்காம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். திரையோதசி திதி இன்று இரவு பத்து மணி ஒரு நிமிடம் வரை, அதன்பின் சதுர்த்தசி திதி. பரணி நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் கார்த்திகை நட்சத்திரம். சோபன நாம யோகம் காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடம் வரை, அதன்பின் அதிகண்ட நாம யோகம் நாளை அதிகாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை, அதன்பின் சுகர்ம நாம யோகம். கரஜை கரணம் பகல் பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை, அதன்பின் வணிஜை கரணம் இரவு பத்து மணி ஒரு நிமிடம் வரை, அதன்பின் விஷ்டி கரணம். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி பத்து நிமிடம் வரை, விடிந்தால் புதன்கிழமை. ராகு காலம் பகல் மூணு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை. குளிகை நண்பகல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை. இன்று சந்திராபலம் வரும் ராசிகள் மேஷம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் கன்னிராசிக்கு நாளை காலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் துலா ராசிக்கு ஆரம்பமாகிறது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் குருவும் புதனும் ரிஷபராசியில் உலவுகின்றனர். மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி நிலையில் சந்திரனோடு சேர்ந்து பயணிக்கிறார். சனி பகவான் தன் மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி வீடுகளில் பலமிக்கது உலவுகிறார். ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் உலவுகின்றனர். நாளை அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் அளவில் சந்திரனும் ரிஷபத்தில் உச்சபலத்துடன் கூடுகின்றனர். ஐந்து கிரகச் சேர்க்கை நடக்க உள்ளது. பெண் ராசியில் சுப கிரகங்கள் அனைத்தும் கூடுகின்றனர். அதிமுக்கியமான நாள். தேசத்திற்கு பலம் சேர்க்கும் நாள். பிரஜைகள் சுபிட்சமடைவர். மக்கள் தெய்வ நம்பிக்கையுடன் வாழ்வில் அனைத்து பாக்கியங்களும் பெற்று உய்வர். இனி ஒவ்வொரு ராசிக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று எல்லா செயலிலும் வெற்றி கிட்டும். சஞ்சலம் அகலும். செயலில் வேகம் பிறக்கும். லாபம் உண்டு. வீடு, வாகனம், ஆபரணம் வாங்கும் அதிர்ஷ்டம் தரும் இனிய நாள். பார்ட்னர் மூலம் சகாயம் உண்டு. உறவினர் நண்பர்கள் சந்திப்பு உண்டு. பணியாளர்கள் பாராட்டு பெறுவர். பெற்றோர்களிடம் ஆலோசனையும் ஆசீர்வாதமும் பெற்று வாழ்வில் எச்செயலிலும் வெற்றி பெறலாம். வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் இரண்டு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை அதிகம் பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய பணிகளில் எதிர்பாரா குறுக்கீடுகளினால் தடைகள் உருவான போதிலும் நண்பர்கள் உதவியின் பேரில் அவற்றை கடந்து வெற்றி அடையலாம். வீண் செலவுகளும் அனாவசிய பயணங்களும் உருவாகும். உடன் பிறந்தோர்கள் மூலம் செலவினங்கள் தோன்றும். பயணங்களில் கவனம் தேவை. பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு கட்டுப்படுதல் நன்மை பயக்கும்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் நான்கு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, சோம்பலும் தடைகளும் குறுக்கிட்ட போதிலும் குடும்பத்தவர்களும் உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியின் பேரில் எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிட முடியும். மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் விலகும். எதிர்பார்க்கும் கடன் கைக்கு வந்து சேரும். உடன் பிறந்தோரிடம் வாக்குவாதம் தவிர்க்கவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஆதாயமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் எட்டு. இன்று சந்திரஹோரையில் சுப காரியங்கள் துவங்க நன்மை அதிகம் பெறலாம். கடக ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை தங்கு தடையின்றி செவ்வனே ஆற்றிவிடலாம். எச்செயலிலும் வெற்றி காணலாம். புகழும் மதிப்பும் அதிகரிக்கும். பலவித இனங்களில் இருந்து பண வரவு வந்து சேரும். செயல் வேகத்தினால் அட்டமத்துச் சனியின் தாக்கத்தை வெல்லலாம். பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். பதவி உயர்வு பற்றிய தகவல் வந்து சேரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு மற்றும் எட்டு. இன்று குரு ஹோரையில் சுப காரியங்கள் துவங்க நன்மை அதிகம் பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, எதிரிகளின் தொல்லைகள் அதிகரித்த போதிலும் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கவும். எச்செயலிலும் கவனத்துடன் பணியாற்றுவது அவசியம். பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும். பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். பார்ட்னரிடம் விரோதம் தவிர்ப்பது நலம். வீடு மாற்றம் திட்டமிடுவோர் அம்முயற்சியில் ஈடுபடலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஐந்து. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை அதிகம் பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, பல்வேறு குறுக்கீடுகள் இடையூறுகள் தோன்றிய போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை பிறர் உதவியுடன் ஒருவாறு முடித்துவிடலாம். புதிய திட்டங்கள், புதிய பொருட்கள் வாங்கல் இன்று தவிர்ப்பது நலம். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். இன்று சந்திராஷ்டமம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை திட்டமிட்டபடி செயலாற்றி நிம்மதி காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சீதா லக்ஷ்மண சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் அதிகம் பெறலாம். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்ப்புகளை நேர்முகமாகவே சந்தித்து தடைகளை அகற்றி இன்று எச்செயலிலும் வெற்றி காணலாம். வேலையாட்கள், உதவியாளர்கள் விசுவாசமாய் துணையாய் நிற்பர். பார்ட்னரிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். இறை சிந்தனையும் மௌனமும் ஆத்மபலத்தை அதிகரிக்கும். பிறரிடமிருந்து எந்த உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியாளர்களுக்கு சிறு சிறு இடமாற்றம் உண்டு.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் இரண்டு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பல்வேறு சாதக பாதகங்களை சீர்தூக்கி ஆராய்ந்து திட்டங்களை தீட்டி முடிவெடுத்து பின் அதனை மாற்றாமல் செவ்வனே ஒரு மனதுடன் ஆற்றி இன்று எதிலும் வெற்றி காணலாம். மனதில் குழப்ப சிந்தனைகளை மிதக்க விட வேண்டாம். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆதரவு உண்டு. நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவி கிட்டும். வீடு வாகன மாற்றம் ஒத்தி வைக்கவும். பணியாளர்கள் தமக்குரிய பணியை கவனம் சிதறாமல் ஆற்றி மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாரா இடையூறுகள் குறுக்கிட்ட போதிலும் கடின முயற்சியின் பேரில் திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்களிடம் குழந்தைகளிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். வீடு, நிலம், வாகனம் போன்ற இனங்களில் திருப்தியற்ற நிலையே தொடரும். இறை சிந்தனையும் வழிபாடும் நிழலென தொடர்ந்து பாதுகாப்பு அளித்திடும். தர்ம செயல்களில் நாட்டம் செலுத்தவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்திவேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, ஏழு மற்றும் நான்கு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை அதிகம் பெறலாம். மகர ராசி அன்பர்களே, பத்துக்குடையோன் வலுத்து உள்ளதால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி எச்செயலிலும் வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு உயரும். சிலருக்கு பாராட்டுகளும் பதக்கங்களும் பெறுவர். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தோர்களின் ஆதரவு உண்டு. குடும்பத்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். பணியாளர்கள் மதிப்பும் சலுகையும் பெறுவர். இறை வழிபாடும் தர்மச் செயலும் தொடர்ந்து கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஒன்பது மற்றும் ஒன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை அதிகம் பெறலாம். கும்பராசி அன்பர்களே, மனதில் வைராகியமும் செயலில் வேகமும் உள்ளத்தில் உறுதியும் பூண்டு எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பணத்தட்டுப்பாடு தொடர்ந்த போதிலும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டு. புதிய திட்டங்கள் மனதில் உருவாகும். இன்று ஒரு நாள் ஒத்தி வைப்பது நலம். அனைவருடனும் அனுசரித்து போவது நலம் பயக்கும். பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஒன்பது மற்றும் ஒன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, பெரியோர்களின் ஆலோசனை பெற்று நண்பர்கள் உதவியுடன் இன்று ஆற்ற வேண்டிய எல்லா செயலையும் திறம்பட முடித்து வெற்றி காணலாம். அலைச்சலும் வீண் செலவுகளும் தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிதுராஜித சொத்துக்களில் இழுபறி தொடரும். ஒப்பந்தங்களை இன்று தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஒன்பது மற்றும் ஒன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் அதிகம் பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். இனி ஜோதிட துளி பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் ராஜயோகம் பற்றிய ஒரு தகவல். ராஜயோகம் பெற பல்வேறு கிரக நிலைகள் ஜோதிட சாஸ்திரத்தில் வரையறுக்கப்பட்டுள்ளன. அதில் கூறப்பட்டுள்ள பல்வேறு அமைப்புகளுள் ஒன்றோ அல்லது இரண்டோ இருந்தாலே போதுமானது. அவ்வாறு சொல்லப்பட்ட ராஜயோக அமைப்புகளில் ஒன்றினை இன்றைய துளியில் பருகுவோம். திரிகோண ராசிகள் எவை என்று நாம் அறிவோம். ஒன்றாம் இடம் லக்னம், ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம். அதன் அதிபதிகள் திரிகோணாதிபதிகள். அந்த திரிகோணாதிபதிகளுள் யாரோ ஒருவர் அந்த திரிகோண இடங்களுக்குள் ஏதேனும் ஒன்றில் உச்சமாய் அமர்ந்தால் அது ராஜயோகம். இந்த விதிப்படி ஒரு லக்னத்திற்கு ஒரு கிரகம் மட்டுமே அந்த நிலையில் உச்சம் பெறும். மேஷ லக்னத்தவர்களுக்கு சூரியன் மேஷத்தில் அமர்ந்தால் இந்த ராஜயோகம் கிட்டும். அதுபோல் ரிஷப லக்னத்திற்கு புதன் கன்னியில் அமர்ந்தாள். மிதுன லக்னத்தவர்களுக்கு சனி துலாத்தில் அமர வேண்டும். கடக லக்னத்தவர்களுக்கு குரு லக்னத்தில் அமர வேண்டும். சிம்ம லக்னத்தவர்களுக்கு சூரியன் மேஷத்தில் இருக்க வேண்டும். கன்னி லக்னத்தவர்களுக்கு புதன் கன்னியிலேயே அமர வேண்டும். துலாம் லக்னத்தவர்களுக்கு சனி லக்னத்தில் அமர வேண்டும். விருச்சிக லக்னத்தவர்களுக்கு குரு கடகத்தில் அமர வேண்டும். தனுசு லக்னத்தவர்களுக்கு சூரியன் மேஷத்தில் அமர வேண்டும். மகர லக்னத்தவர்களுக்கு புதன் கன்னியிலும், கும்ப லக்னத்தவர்களுக்கு சனி துலாத்திலும் அமர வேண்டும். மீன லக்னத்தவர்களுக்கு குரு கடகத்தில் அமர்ந்தால் ராஜயோகம் சித்திக்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் எண் nine four eight six one zero five four seven three மூலமாகவோ அல்லது Astrokumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன் அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பே மூலம் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran, Astro Kumaran at Gmail dot com.